திமுக வந்துட்டு யாரை பார்த்து பயப்படுதோ இல்லையோ, தவெக பார்த்து ரொம்பவே பயப்படுது.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவங்கள கொண்டு போய் கூப்பில் உட்கார வச்ச அந்த நினைவுகள் அவங்க நெஞ்சில் நிழலாடும் இல்லையா? கார்பரேட் பாலிடிக்ஸ்லாம் கிடையாதுமா. இவங்க பல கோஆப்ரேஷன் வச்சிருக்கிறாங்களே, டெல்லியோட சண்டை, அந்த கோஆப்ரேஷன்லாம் காலி பண்ண போற பீப்புள்ஸ் கோஆப்ரேஷன்ஸ் பாலிடிக்ஸ்.
சார், மக்கள் சந்திப்பு வந்துட்டு பதிமூணாம் தேதி திருச்சியில ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எஸ்,
அது எல்லாமே வந்துட்டு சாட்டர்டேஸ்லேயே நடக்குது.
நீங்க எத்தனையோ சனி பயிற்சியை பார்த்துருப்பீங்க, திமுகக்கான சனி பயிற்சி இதுதான்.
காவல்துறை ஏன் சார் இவ்வளோ நெருக்கடி கொடுக்குறாங்க?
கேளுமா, நல்லா நாக்க பிடிக்கிற மாதிரி நாலு வார்த்தை கேளு.
ஏன்?
இந்த ஆட்சி போதும்பான்ற முடிவுக்கு மக்கள் வந்துட்டாங்க. பொறுத்து இருந்து பாருங்க, சம்பவம் தரமா இருக்கும்.
ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
ஹாய்மா, நல்லா இருக்கேன், வணக்கம்.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு பேசி.
எஸ்,
ஓகே சார், ஒரு கொஞ்சம் கொஷின்ஸ்லாம் இருக்குது உங்கள்கிட்ட கேட்குறதுக்கு.
என்ன வேணா கேளு.
அதான் சார், இன்னைக்கு தலைவர் வந்துட்டு ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. அதில் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க, திமுக வந்துட்டு யாரை பார்த்து பயப்படுதோ இல்லையோ, தவெக பார்த்து ரொம்பவே பயப்படுது அப்படின்ட்டு, பயத்தோட உச்சத்துல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ என்னது இதுக்காக?
உண்மைமா அது. அவங்க வாழ்க்கையிலேயே இப்படி ஒரு பயத்தை அவங்க வெளிப்படுத்தினதே இல்லை. இது rajmohan மட்டும் சொல்லலை, வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் மட்டும் சொல்லலை, பத்திரிகையாளர்களே சொல்றாங்க. நம்ம ஜெர்னலிஸ்ட் மணி ஒரு இடத்துல சுட்டி காமிச்சிருக்கிறாரு.
ம்
மூத்த பத்திரிகைகள், உண்மையான மூத்த பத்திரிகையாளர் டிஎஸ்எஸ் மணி அவர்கள் வந்து பல இடங்களை சுட்டி காட்டுறாங்க.
ம்
ஏன் இந்த பயம்னா, இதுக்கு பேர் தான் தோல்வி பயம். கசப்பான வரலாறு அவங்களுக்கு ஞாபகம் வரலாம் இல்லையா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவங்கள கொண்டு போய் கூப்பில் உட்கார வச்ச அந்த நினைவுகள் அவங்க நெஞ்சில் நிழலாடும் இல்லையா?
ம்
அதே மாதிரி வெற்றி தலைவர் விஜய் அவர்களுடைய ஃபார்முலாவும் வந்துருச்சேன்னு அவங்க வந்து அச்சப்படலாம் இல்லையா? அதனுடைய வெளிப்பாடு தான். ஆனால் ஒன்று, அவங்க இவ்வளோ பயந்து பதட்டமாகி எல்லாத்தையும் தப்பு சரி பண்ணுறன்ற பேரில் மீண்டும் மீண்டும் பெரிய தப்பு பண்ணுறாங்க. யார் வேணால் என்ன வேணால் சொல்லி அவங்கள வந்து ஏமாற்றலாம், கூட இருக்கவங்கெல்லாம் இது ப பண்ணிடலாம் சார், அது ஆயிடும் சார், அது சார்.
ம்
ஆனால் மக்கள் ஒரு தீர்ப்பு தருவாங்க. இந்த கசப்பான பாடத்தை அவங்க கற்று உணர்ந்து திருந்துவதற்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கு. Wait and watch.
அதுக்கப்புறம் ஒரு எம்எல்ஏ நடிகர் வந்துட்டு சொல்லியிருக்காரு, விஜய் வந்துட்டு ஒரு கார்ப்பரேட் அரசியல் பண்றாரு அப்படின்ட்டு.
ம் நாங்கள் கார்ப்பரேட் அரசியல் பண்ணுறோமா? எங்கெங்கே கேட்குறாங்க. ஜெர்மனிக்கு கோட்டு போட்டு போயிட்டு இன்ப சுற்றுலா போயிட்டு வாங்க அப்படின்னா, இல்லையே அவர் பரந்தூருக்கு தானே போவேன்றாரு. இல்லை வேண்டாம், செட்டப் செய்த கேள்விகளை மட்டும் கேளுங்க, அதுவும் பதிலை பார்த்து படிங்க, அதுலேயும் அடுத்த கேள்விக்கான பதில் அப்படின்னு எழுதியிருப்பாங்களே அதையும் சேர்த்து படிங்கன்னா கேட்க மாட்டுறாரு எங்கள் ஆள். அவரு அவர் பண்ணுறதை போய் நீங்கள் கார்ப்பரேட் பாலிடிக்ஸ்ன்னு சொல்கிறீங்களே, இது பீப்புள்ஸ் பாலிடிக்ஸ், மக்களுக்கான அரசியல். நீங்கள் எதை வேணால் தடுக்கலாம், மக்களுடைய அன்பு இருக்குல்ல, நீங்கள் ஆயிரம் கைகள் சேர்ந்து கூட மக்களின் அன்பை தடுக்கவே முடியாது. அதனால தான் குட்டி குட்டி குழந்தை முதல் வயதில் பெரியோர்கள் வரை எங்கே பார்த்தாலும் எங்க விஜய் எங்க விஜய்ன்னு நம்ம தலைவரை சொல்றாங்க. அதை உணர்ந்து தான் உங்க விஜய்ன்னு தலைவரே சொல்றாரு.
அதனால இது கார்ப்பரேட் பாலிடிக்ஸ் கிடையாதுமா. கார்ப்பரேஷனை வேலை பார்க்கிற தூய்மை தேவதைகளுக்கும் சேர்த்து நீதி கேட்கும் பாலிடிக்ஸ். இது கார்ப்பரேட் பாலிடிக்ஸ் கிடையாதுமா. கார்ப்பரேஷன் ஸ்கூல் படிக்கிற பசங்களும் பசங்க தான். இரநூத்தி ஏழு ஸ்கூலை ஏன்டா மூடிங்கன்னு காலரை பிடிச்சி கேள்வி கேட்கிற வெற்றி தலைவரின் பாலிடிக்ஸ்.
ம்.
இது கார்ப்பரேட் பாலிடிக்ஸ்லாம் கிடையாதுமா. இவங்க பல கோஆப்ரேஷன் வச்சிருக்கிறாங்களே, டெல்லியோட சண்டை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மறைமுக போய் கைப்பிடிச்சி உறவாடுறாங்கல்ல, அந்த கோஆப்ரேஷன்லாம் காலி பண்ண போற பீப்புள்ஸ் கோஆப்ரேஷன்ஸ் பாலிடிக்ஸ் இது.
சார், மக்கள் சந்திப்பு வந்துட்டு பதிமூணாம் தேதி திருச்சியில ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எஸ்.
அது எல்லாமே வந்துட்டு சாட்டர்டேஸ்லேயே நடக்குது.
ம்
ஸோ அதுக்குமே கமெண்ட் வந்திருக்கு, ஒரு weekend weekend leader, weekend politics அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ அப்படின்ட்டாங்களா?
ஆமா.
அட பாவிகளா, நீங்கள் எத்தனையோ சனி பயிற்சியை பார்த்துருப்பீங்க. திமுகக்கான சனி பயிற்சி இதுதான். ஒரு நாளை நம்ம டிசைட் பண்ணுறதுக்கு பின்னாடி அதில் ஒரு ஆழ்ந்த ஒரு ஸ்டடி இருக்குது. வார நாட்களில் இருக்கக்கூடிய, வேலை பார்க்கக்கூடிய, படிக்கக்கூடிய, கல்லூரி செல்லக்கூடிய, இந்த மிடில் கிளாஸில் இருக்கக்கூடிய, அன்றைக்கி போனதான் அவங்களுக்கு வந்து சம்பளம், அவர்களினுடைய உழைப்பை மதிக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர் எங்களுடைய தலைவர். இந்த ஸ்டீரியோ டைப் கிளீஷே பொலிட்டிஷியன்ஸ்லாம் இருக்கிறாங்கல்ல, முந்நூறுரூவாய்க்கு ஆள் பிடிக்கிறது, ஐநூறுரூவாய்க்கு ஆள் பிடிக்கிறது, ஐயோ ஆர்கானிக்காக ஒரு ரோட் ஷோ நடந்துருச்சுன்ட்டோன்னே அதே நாள் அதே கோயம்புத்தூர் விமான நிலையம், அதே ஏர்போர்ட் சாலை, அந்த ஆளுக்கு பதிலாக யார் யாரையோ கூப்பிட்டு வந்து, அதாவது தானாக வந்த ஆட்களுக்கு பதிலாக யார் யாரையோ கூப்பிட்டு வந்து நிறுத்தி உதயநிதி வர்றாரு கையெடுத்து கும்பிடு கையெடுத்து கும்பிடுன்றாங்க. அந்த மாதிரி செக்யூரிட்டியை பார்த்து கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கு. யார் உதயநிதினு தெரில. அதை விட காமெடி, பக்கத்து ரோட்ல பைசைக்கிள் ஒருத்தர் போயிட்டு இருக்க, ரெட்டை சைக்கிள், என்ன இங்கே காமெடி நடக்குது, அவ்வளோ காலியாக இருந்தது. அதனால் அது மாதிரிலாம் நம்ம பண்ணுறது கிடையாது. நம்ம திட்டமிட்டு அந்த வார இறுதி நாள், அந்த மக்கள் ஓய்வில் இருக்க நேரம், அவர்கள்கிட்ட நம்ம தலைவர் போறார். அண்ணா சொன்னார்ல, மக்களிடம் செல் என்றார். அவர் மக்களை நோக்கி செல்கிறார். நான் வந்து மாநாட்டு மேடையில் கூட அதை ப்ரிப்பேர்லாம் பண்ணல, அப்படியே தன்னிச்சையா தலைவர் சொன்னார் அதை போயிட்டு வரேன் அப்படின்னாரு. அதை கேட்டவுடனே மக்களை நோக்கி செல் அப்படின்னு அண்ணா சொன்னதுக்கு நினைவுக்கு வந்தது. அதே மாதிரி தான் நான் எப்போதும் சொல்வேன், இந்த புளித்து போன சாராயத்தை யார் வேண்டுமானாலும் விரும்புவார்கள், ஆனால் பழுத்த செவ்விள நீரை பண்பாளர்கள் விரும்புவார்கள்னு சொல்றாங்க. அந்த அறிஞர் அண்ணாவை நெஞ்சில் நிறுத்தி சொல்கிறேன், இந்த மாதிரி சில்லற விமர்சனம், அல்லு சில்லு, இதெல்லாம் புறந்தள்ளுங்க. நீங்க வரலாற்று சிறப்பு மிக்க விஷயங்களை வந்து பார்க்க போறீங்க. நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல இதுதான் திமுகவுக்கான சனி பெயர்ச்சி.
இந்த மக்கள் சந்திப்புக்கு அப்புறமா என்ன சேஞ்சஸ்லாம் நடக்கும், என்ன மக்கள் எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கிறது.
இந்த மக்கள் சந்திப்புல தலைவர் பேசுவதை பத்தி எல்லாருமே ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க. I can understand that. ஆனா மெயினா இந்த மக்களை தலைவர் சந்திப்பார், அவன் மக்களோடு மக்களாக அவர் நிற்பார், அந்த ஒவ்வொரு ஊர்ல நின்னு அவர் பேசுவார், அந்த இடத்துக்கே அவர் போறார்ல, அந்த பெரிமீட்டருக்குள்ள அவர் போறார்ல, இதை நான் வந்து நான் வந்து ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறேன்.
ம்.
திருச்சியில தொடங்குது, டெல்டா மாவட்டத்தில் தொடங்குது. நீங்க முதலமைச்சர் சொல்றாரு, நானும் ஒரு டெல்டாக்காரன் தான் அப்படின்னு. ரொம்ப நாளா மினிஸ்ட்ரே போடாம இருந்தார் டெல்டாக்கு. நானும் ஒரு டெல்டாக்காரன் தான் அப்படின்னு சொல்றவங்களாம் டெல்டாக்காரங்க கிடையாது. உண்மையிலேயே இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் விவசாய பெருங்குடி மக்களின் மீதும் அன்பும் அவங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கணும் சொல்யூஷன் ஓரியன்டாக திங்க் பண்ணக்கூடிய ஒரு லீடர் டெல்டாக்கு போறார்.
இப்போ இந்த கொங்கு மண்டலத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, தென் தமிழகத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, வட தமிழகத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த ஜோனல் ஜோனலாக பிரிந்திருக்கிற முப்பத்தெட்டு மாவட்டங்களாக பிரிந்திருக்கிற தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு விளைபொருள் இருக்குது, கலைப்பொருள் இருக்குது, விவசாய பொருள் இருக்குது, பண்பாட்டு பொருள் இருக்குது, பேசு பொருள் இருக்குது, அவங்க பிரச்சனைக்கு ஒரு கருப்பொருள் இருக்குது, அதை தொட்டடிப்பார். நீங்கள் மைக்ரோ லெவலில் அவர் உள்ளே வராரு, மேக்ரோ லெவலில் அவர் பேச போகிறாரு. இது மறுபடியும் சொல்கிறேன், பில்டப்காகவே சொல்லலை, நீங்கள் வரலாற்றை தரிசிக்க போகிறீங்க. ஹிஸ்டரியை படிப்போம், ஆனால் ஹிஸ்டரியை நம்ம வந்து படைக்கிறது இருக்குல்ல, வரலாற்றை படித்தது போய் வரலாற்றை படைக்கக்கூடிய தருணத்தில் இருக்கிறோம். ஒரு வகையில் we are blessed. இதெல்லாம் விட்னஸ் பண்ணுறதுக்கு பொறுத்து இருந்து பாருங்க, சம்பவம் தரமாக இருக்கும்.
காவல்துறை ஏன் சார் இவ்வளோ நெருக்கடி கொடுக்குறாங்க?
கேளுமா, நல்லா நாக்க பிடிக்கிற மாதிரி நாலு வார்த்தை கேளுமா,
ஏன் ப- என்ன பயம் டிஎம்கேக்கு? என்ன பயம்?
அவங்களே கேளுமா, இன்னும் கூட நீ ஏதாவது கேளுமா. இவங்க என்னன்னாங்க, காவல்துறையை ஏவல் துறையாக பயன்படுத்தி அச்சுறுத்தினா இவங்க பயந்துருவாங்கன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. காவல்துறையில் இருக்கவங்களும் மனிதர்கள் தான். அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறாங்க கேட்டு பாருங்க. பத்து காவலர்கள் இருக்காங்கன்னா பத்து காவலர்களை குறைஞ்சது ஏழு எட்டு பேர் வீடுகளில் முடிவே பண்ணிட்டாங்க. இந்த இன்டர்வியூவில் உட்காரதுக்கு முன்னாடி ஒரு ஓய்வு பெற்ற காவல் அதிகாரியை பார்த்துட்டு தான் நான் வந்து உட்கார்றேன்.
டிவி ம்
அவர் அவ்வளோ வாஞ்சையோடு சொல்லிட்டு போறாரு, என் பையன் ஃபாரின்லேருந்து வந்து ஓட்டு போடுறதுக்காக வரப்போகிறான் சார், சொல்லிட்டான் சார், இது மாதிரி நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார் அப்படின்னு அவர் அவ்வளோ அன்போட வாஞ்சையோடு சொல்கிறார். ஸோ இந்த காவல்துறை அதிகாரிகள் மேலதிகாரிகள் சொல்கிறாங்க, மேலதிகாரிகள் யாரோ அரசியல் தலைவர்கள் சொல்கிறாங்க. அதான் ஊருக்கு ஊர் நீங்கள் வந்து வச்சிருக்கிறீங்களே வளர்த்து, அது நாம வீட்டுக்கு வீடு வீதிக்கு வீதி நாம வரோன்றோம்.
வீதிக்கு வீதி வீதிக்கு
ஆனால் வீதிக்கு வீதி ஊருக்கு ஊர் இவங்க மாவட்ட செயலாளர்கள், அப்புறமேட்டு அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிறந்த வன்முறையாளர்கள், அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரிய கைகள்னு சொல்லக்கூடிய இந்த இயற்கை கனிம வள கொள்ளையர்கள், அவங்களையெல்லாம் கட்சியில் சேர்த்துக்கிட்டு பிஜேபி ஃபார்முலாவை நவீன பிஜேபியை டிஎம்கே மாதிரி இருக்கு. அவர்களுக்கு வலு சேர்ப்பதற்காக காவல்துறையை இவங்க வளைத்து தவறாக ஜனநாயக படுகொலை செய்கிறாங்க. காவல்துறை அவங்க வேலையை செய்ய விடுங்க. சட்டத்துக்குட்பட்டு மனு கொடுக்க வரோம், அந்த மனுவை வந்து வாங்கணுமா இல்லையா, மனு மீது ஒரு நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா, மனு கொடுக்க வந்தவர் மேலே வழக்கா போடுவேன். அதெல்லாம் முழுக்க முழுக்க காவல்துறையினுடைய ஈரல் அழுகி விட்டதுன்னு அடிக்கடின்னு சொல்லுவோம். காவல்துறையினுடைய மொத்த உடலே அழுகி விட்டது. ஒன்றா அதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும், இல்லைனா மறுபடியும் ஏதாவது ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து நம்ம சர்ஜரி பண்ணி மறுபடியும் பொழைக்க வைக்கணும். அப்படி ஒட்டுமொத்தமாக சீரழிந்து சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து காவல்துறை உள்ளாரையே பல பிரச்சனைகள். காவல்துறையில் காவல் நிலையத்துக்கு கம்ப்ளைண்ட் பண்ண வர பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு கம்யூனிஸ்டுகள் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. காவல்துறையை சார்ந்த ஒரு டிஎஸ்பி அரெஸ்ட் பண்ணப்படுறாரு, அரெஸ்ட்லேருந்து தப்பிக்க தப்பிச்சு ஓடுறாரு, தலைதிரிச்சு ஓடுறாரு. அப்புறம் இல்லை இல்லை நான் பாத்ரூம் போனேன் ஏதோ சொல்லியிருக்காப்புல, அவர் ஏதோ மீட்டிங் போனேன் இது அது இதுன்னு ஒட்டு மொத்தமாக நகைப்புக்குரியதாக இந்த நிர்வாகம் மாறி இருக்கு. இது வரைக்கும் இப்படி நடந்திருக்கானா? இவ்வளோ மோசமாக நடந்தது இல்லை. இனிமேல் இது நடக்குமா? இல்லை, இந்த ஆட்சி போதும்பான்ற முடிவுக்கு மக்கள் வந்துட்டாங்க. இதற்கு வந்து பெரிய கிரெடிட் வந்து காவல்துறைக்கே போகும். அவங்களோட நடவடிக்கை பார்த்து தான் மக்கள் வந்து இந்த ஆட்சியே வேண்டாம் என்ற ஒரு மிகப்பெரிய அவர்ஷனுக்கு வந்துட்டாங்க.
ம் ஓகே, லாஸ்ட் கொஸ்டினா வந்துட்டு வீக்கெண்ட்ஸ்ல வரனால டிவிகேக்கும் பிக் பாஸ்க்கு தான் போட்டி அப்படின்னு சொல்றாங்க. டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் இல்ல, பிக் பாஸ்க்கும் டிவிகேக்கும் தான் அப்படின்ட்டு.
ஏங்க, பிக் பாஸ்ல கூட கொஞ்சம் நிறைய ஓட்டு வருங்க. டிஎம்கேக்கு பிக் பாஸுக்கு வர ஓட்டு கூட வராதுங்க.
சைதை துரைசாமி ஞாபகம் இருக்கா?
ம்.
அவர்கிட்ட கெஞ்சி கதறி, என் நினைவு சரியா இருக்கும்னா ரெண்டாயிரம் ஓட்டுல தப்பி பிழைத்து வந்த ஒரு முதல் முறை முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அவர் எத்தனை வாட்டி சட்டமன்ற எலெக்ஷன்ல தோத்துருக்காரு தெரியுமா? கலைஞரை பெருமையா சொல்லுவாங்க, எந்த எலெக்ஷன்லையும் தோத்ததே இல்லைன்னு.
ம்.
ஸ்டாலின் அப்படி சொல்ல முடியுமா? சேகுவேரா தானே அவரு. சேப்பாக்கத்துல ஏன் வந்து அவர் அப்படி என்னென்னவோ பண்ணி அந்த சைடு பாட்டாளி மக்கள் கட்சியை போட்டு, ஆ இந்த செட்டிங் எத்தனை பேர் சொல்றாங்க இந்த செட்டிங்னு, இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. ஐயோ நீங்க வேற நீ ஆ நான் காமெடி பண்ணலாமா?
காமெடி பண்றீங்க, காமெடி பண்றீங்களேங்கிறீங்களா?
நீங்க தான்மா காமெடி பண்றீங்க. உண்மையிலே பிக் பாஸுக்கு திமுகவோட நிறைய ஓட்டு வரும். உண்மையிலே குக் வித் கோமாளியை நிறைய மக்கள் பார்க்குறாங்க. திமுக பண்ற அட்ராசிட்டியை பார்க்க முடியல. இது ஒரு காலத்துல நல்லா இருந்த கட்சி, சிறந்த அறிஞர் பெருமக்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட கட்சி, இன்னைக்கு மாறி போச்சு. இதுல கேட்குறீங்க கார்ப்பரேட் பாலிடிக்ஸ் கார்ப்பரேட் பாலிடிக்ஸ்னு. இட்லி கடை மேல பேர் போட்டாங்களா இல்லையா?
ஆமா.
இன்பநிதி
இன்பன் உதயநிதி.
இன்ப உதயநிதி வரட்டும், அது அவங்க ஃபேமிலி பிஸ்னஸ், அவங்க வரட்டும்.
ம்.
இட்லி கடைக்கு ஓனராக ஒரே குடும்பம் தான் இருக்கணும் அவங்க இன்டெரக்டாக சொல்கிறாங்க. அப்போ எது கார்ப்பரேட்டு? அரசியலை கார்ப்பரேட்டாக மாற்றிட்டாங்க, பாலிடிக்ஸை கார்ப்பரேட்டாக. இதுதான் கார்ப்பரேட் பாலிடிக்ஸ்.
கரெக்ட்.
இப்போயாவது முழிச்சுக்கோ பொழைச்சிக்கோ தான் அந்த கட்சியில் இருக்கிற உடன்பிறப்புகள் சொல்கிறேன். இன்னும் நல்லது நடக்கணும், மக்களுக்கு நல்லது நடக்கணும்னா திமுக காரங்களுக்கு அன்பு வேணும். தயவுசெய்து உங்க உங்களுடைய அந்த கட்சி பற்றையெல்லாம் தாண்டி இது குடும்ப பற்றா மாறி இது கொத்தடிமைத்தனமாக மாறிடுச்சுன்னு எள்ளி நகையாடுறாங்க சோஷியல் மீடியாவில். சில சமயம் எனக்கே வருத்தமாக இருக்கும், இவ்வளோ அடிச்சும் விதவிதமாக முட்டு தராங்க பாருங்க. வந்து வேற வழியில் கட்சிக்காக நம்ம முட்டு தரணும். நேர்மையை பேசுங்க, உண்மையை பேசுங்க, மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சு பேசுங்க. குறைந்தபட்சம் தூய்மை தொழிலாளர்கள் போராடுறாங்களே அவர்களுக்கு ஒரு நல்லது கிடைக்கும்னு பேசுங்க.
ம்.
பரந்தூர் மக்கள் போராடுறாங்களே அவங்களுக்கு ஒரு விடிவு காலம் வரணும்னு பேசுங்க. வேங்கை வயல் தொடங்கி விழுப்புரம் வரைக்கும் சாதி கலவரம் நடக்குதுல்ல, அந்த பகுதிகளுக்கெல்லாம் என்னமோ வீசா அவங்ககிட்ட தான் போகணுன்ற மாதிரி காவல் கெடுபிடி போட்டு பேரிகேட் போட்டு வச்சிருக்கிறாங்க. அங்கே சமூக நீதி வரணும்னு பேசுங்க.
ம்.
தம்பி அஜித்குமார் செத்து போனால அந்த காவலர்களை எல்லாம் அரெஸ்ட் பண்ணீங்களே, அடிக்க சொன்ன மேலதிகாரி யாரு?
ம்.
அது மாதிரி காவல் நிலைய மரணங்களே வராதுன்னு சொன்னீங்களே, அந்த இருபத்தி நான்கு காவல் நிலைய மரணங்கள் வந்திருக்குன்னு ஆக்டிவிஸ்ட் ஆசீர்வாதம் பேசுறாருல, இதையெல்லாமாவது எடுத்து பேசுங்க, உண்மையை பேசுங்க, தமிழக வெற்றி கழகம் போல நல்லதை பேசுங்க, நல்லா பேசுங்கன்னு சொல்லி விடைபெறமா. நன்றிம்மா.
நன்றி.